கடந்த 10 தினங்களும் அறிவியல், குறிப்பாக வேதியியல் சார்ந்த அறிவியலை பற்றி அந்தாதி ப தொடர் 10ஐ பகுதி ஒன்றாக பார்த்தோம். இன்றிருந்து 10 நாட்களுக்கு பகுதி இரண்டாக மாறுபட்ட தலைப்புகளில் அறிவியலும் அறமும் சார்ந்த பதிவுகளை பார்ப்போம். நாள் 11. இன்றின் தலைப்பு முக்காலும் மகிழவே. இறந்த காலம் பாடம் இயம்பும் சரிசெய். சிறந்த நிகழ் காலம் நுகர்ந்து பொறுமை பிறக்கும் எதிர் பார்த்து உனை முன்னேற்று. காலத்தை முதன்மையாக மூன்றாக பிரிக்கலாம். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இறந்த காலம் நம் வருகைக்கு முன்பிருந்து சற்றே முடிந்த நொடி வரையான காலம். அவையே வரலாறு. அதில் பாடம் படிக்க பக்குவம் கொள்ள வேண்டும். முக்காலில் சிறந்ததாய் நிகழை ஏது குறையும் கூட்டாது வாழ வேண்டும். பொறுமையில் வரப்போகும் எதிர்காலத்தை நிகழ்காலத்தின் அடுத்த படிநிலைக்கு உயர்த்த ஆயத்தமாக வேண்டி சிறப்போமாக. சிறந்த நிகழ் காலம் இயம்பும் சரிசெய். சிறந்த நிகழ் காலம் நுகர்ந்து பொறுமை பிறக்கும் எதிர் பார்த்து உனை முன்னேற்று. நன்று.